வணக்கம், நான் இன்ஜினியர் சிலம்பரசன். நம்ம சேனலில் single window portal online building approval ரிலேட்டடாக வீடியோஸ் ரெகுலராக அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். அண்ட் நிறைய இன்ஜினியர்ஸ் கால் பண்ணியிருந்தீங்க, யூஸ்ஃபுல்லாக இருந்துன்னு சொல்லியிருந்தீங்க. அண்ட் ட்ராயிங்கில் எரர் வந்தவங்களுக்கும் எரரும் கிளியர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஒரு சில டைமில் ஒர்க்காக இருக்கும் போது ஒரு சில இன்ஜினியர்ஸ் கால் அட்டன் பண்ண முடியல, தப்பாக நினச்சிக்காதீங்க. சப்போஸ் கால் அட்டன் பண்ணலன்னா உங்கள் நேம் டிஸ்ட்ரிக்ட் மென்ஷன் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, final building approval letter and plan P D F எப்படி இருக்கும், அதில் என்னெல்லாம் இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். சிங்கிள் விண்டோ போர்ட்டலில் அப்ரூவல் ஆன ட்ராயிங்ஸ் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக வேணும் அப்படின்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சம் அமௌண்ட்டு பே பண்ணுற மாதிரி இருக்கும், பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அண்ட் வீடியோ பார்க்குறதுக்கு முன்னே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களோட பில்டிங் அப்ரூவல் ஆன பிறகு உங்களுக்கு ரெண்டு டாக்குமெண்ட் கிடைக்கும். ஒன்று வந்து பிளான் பிடிஎஃப், ரெண்டு final approval letter. So plan பிடிஎஃப்பில் right side டாப்பில் ஒரு கியூஆர் கோடு இருக்கும். அதை நீங்கள் ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா இந்த பிடிஎஃப் உங்களுக்கு மொபைல்லே கிடச்சிரும். அண்ட் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வில்லேஜ் பஞ்சாயத்து பிரசிடெண்ட்டோட இ சைன் ஆகியிருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த ரெண்டு டீட்டெயில் பிளான் பிடிஎஃப்பில் இருக்கும். இது நீங்கள் அப்லோட் பண்ணுற பிளான் தான். அதில் வந்து கியூஆர் கோடும் இ சைனும் ஆகி உங்களுக்கு வந்துடும். அடுத்து பில்டிங் பிளான் அப்ரூவல் லெட்டர், இதுலேயும் ஒரு கியூஆர் கோடு ஜென்ரேட் ஆகியிருக்கும். பில்டிங் லைசன்ஸ் யார் கொடுத்துருக்காங்க, and applicant details and proposed பில்டிங்கோட டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இதில் ஒரு சில கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். கண்டிஷன் நம்பர் ஒன், இந்த பில்டிங்கை கம்ப்ளீட் பண்ணி முடிக்க உங்களுக்கு மேக்ஸிமம் ஃபைவ் இயர்ஸ் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதான் கண்டிஷன் நம்பர் ஒனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நம்பர் ரெண்டு, கவர்மெண்ட்டு ஆர் வில்லேஜ் பஞ்சாயத்தோட லேண்டு இல்லைன்னா ஸ்ட்ரீட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த building Tamil Nadu combined development building rules two thousand nineteen அதன்படி அதை ஃபாலோ பண்ணி தான் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறதுக்கு பில்டிங் அப்ரூவல் பண்ணவங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்கேருந்தும் சாயில் வந்து அள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் ஃபைவ், அப்ரூவல் பிளானில் இருக்கிற மாதிரி தான் நீங்கள் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும். அதில் ஏதாவது சேஞ்சஸ் வேணும் அப்படின்னா முன்னாடியே நீங்கள் பர்மிஷன் வாங்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் சிக்ஸ், சப்போஸ் அவங்க கொடுக்குற டைம் பீரியடுக்குள்ளே உங்கள் பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிக்கலைன்னா இந்த அப்ளிகேஷன் எக்ஸ்பயர் ஆகிறதுக்கு தேர்ட்டி டேஸ்க்கு முன்னவே ரினியூவல் பர்மிஷன் வந்து சப்மிட் பண்ணியிருக்கணும்னு சொல்கிறாங்க.
நம்பர் செவன், அப்ரூவல் டிராயிங்கோட ஒரு காப்பி எப்போவும் சைட்டில் இருக்கணும். அண்ட் வில்லேஜ் பஞ்சாயத்து ஆஃபீஸ்க்கு தேவைப்பட்டால் அவங்களுக்கும் ஒரு காப்பி வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Number eight, toilet and septic tank வந்து சுகாதாரமான முறையில் வந்து அமைஞ்சிருக்கணும் அண்ட் சேஃபாகவும் ஈஸியாக க்ளீன் பண்ணுற மாதிரியும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் நைன், ஆல்ரெடி நீங்கள் கட்டின அமௌண்ட்டில் ஏதாவது கம்மியாக இருக்கிற மாதிரி அவங்க கண்டுபிடிச்சாங்கன்னா பேலன்ஸ் அமௌண்ட்டை இமீடியட்டாக பே பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. Number ten, rain water harvesting வந்து கண்டிப்பாக உங்களோட கட்டட வளாகத்துக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்பர் லெவன், நீங்கள் சப்மிட் பண்ண ஏதாவது டாக்குமெண்ட் தவறானதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் பில்டிங் லைசன்ஸை கேன்சல் பண்ணிடுவாங்களாம். ஸோ அப்லோட் பண்ணுற டாக்குமெண்ட்டை தெளிவாக செக் பண்ணி கரெக்டாக அப்லோட் பண்ணுங்க. நம்பர் டுவெல், உங்களோட பில்டிங் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி முடிஞ்சிருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் பில்டிங் கம்ப்ளீஷன் சர்டிஃபிகேட்டை வாங்கணும்னு சொல்கிறாங்க. நம்பர் தேர்ட்டீன், பதினஞ்சு நாளுக்குள்ளே பில்டிங் கம்ப்ளீட் ஆகிடுச்சுன்னா பில்டிங் ஓனர் வந்து பஞ்சாயத்து ஆஃபீஸில் அந்த டாக்குமெண்ட்லாம் சப்மிட் பண்ணிவிட்டு சொத்து வரி வந்து வாங்கிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ உங்களோட பில்டிங்க்கு அப்ரூவலும் கொடுத்துட்டு இவ்வளோ கண்டிஷன்ஸும் சொல்கிறாங்க. ஹவுஸ் ஓனர் நான் தான் ஏதாவது டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணி அப்ரூவல் வாங்கிட்டேன்னு முறையான டாக்குமெண்ட்டை வந்து அப்லோட் பண்ணாமல் விட்டுறாதீங்க. நமக்கு அப்ரூவல் கொடுக்கும்போதே இதெல்லாம் அவங்க மென்ஷன் பண்ணி தான் கொடுக்குறாங்க. கொஞ்சம் டைம் ஆனாலும் ஆன்லைனில் என்ன டாக்குமெண்ட் கேட்குதோ அந்த டாக்குமெண்ட்டை வாங்கி கரெக்டாக அப்லோட் பண்ணுங்கள். அண்ட் சிங்கிள் விண்டோ போர்ட்டல் ரிலேட்டடாக ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா எப்போனாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நன்றி.